என்ன எக்ஸைட்டடாக இருக்கீங்களா? வந்துட்டோம். எல்லாரும் ஒரு பயத்திலே இருக்காங்க.
பார்த்துதான் உட்காரணும். எங்க பார்த்தாலும் திடீர்னு மேல பார்த்தா மேல ஒண்ணு உட்கார்ந்து.
ஆ அவன் பெய்டு, அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுறான். கொடுத்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே எல்லாரும் பாத்ரூமை தேடிட்டு ஓடுறாங்க. Hey guys, welcome to Ramvarsha vlog.
Ramvarsha vlog.
So வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
இன்னைக்கு எங்க போக போறோம்?
ஸோ அக்கா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த வீக் கிளம்புறாங்க. ஸோ நாங்களும் வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்து போனோம் போனோம்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் மிஸ் ஆகிட்டே இருந்தது.
போக முடியல.
ஆமாம், ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதாவது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மயிலாப்பூர் தான் போகிறோம். ஆனால் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு அஞ்சு நாள் வந்து ட்ரிப்பு போகிறோம்னு நினச்சிக்கிட்டு வரலட்சுமி வந்து ஒரு பேக்கை பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது ஒரு சேஃப்டி தானே.
அது என்ன, இங்கேருந்து மயிலாப்பூர் போயிட்டு வர்றதுக்கு
கம் ஏ அதே நான் ஒரு டைம் வந்து பாப்பா பிறந்த புதுசுல வந்து வேற இடத்துக்கு போனோம். அங்க வந்து கம்மியா எடுத்துட்டோம்.
சரி
சரி இங்க தானே போறோம்னு சொல்லி கம்மியா எடுத்துட்டோம்.
ம்
ஆனா வந்து அது பத்தவே இல்லை பாப்பாக்கு.
அது அந்த பேக்கை கொஞ்சம் நான்
அதனால அப்ப நடந்ததை வந்து நான் இது பண்ணிட்டு இப்ப எங்க போனாலும் ஒரு இது ஃபுல்லா எடுத்துக்கிறது.
ஒரு பேக் மொத்தத்தை எடுத்து ஒரு சூட் கேஸு, வீட்டில் என்ன இருக்கு, வீடு மட்டும் தான் இல்லை, வீடை
ஆமா,
இவன் இவன் அதுக்கு முன்னாடி இவன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், அந்த பேகை பார்த்துட்டு எங்கேயோ கிளம்புறோன்ட்டு தூக்க சொல்லி அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
மட்டும் அது கொஞ்சம் வீடு சின்னதாக இருந்தது அப்படின்னா. ஆமாம் ஆ ஆமாம், ஒரு வீடு பேக் பண்ணுற மாதிரி ஒரு சூட் கேஸ்னால் வீடியோ மடித்து உள்ளே போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த இதுவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னு நான் உங்களுக்கு காமி
அவ்வளோலாம் எடுக்கல, ஒரே
ஆஹ் அங்க
இருங்க
ஒரு பேக்
பாக்குறது
இருங்க அதை காமிக்கிறேன்.
தான்.
ஒரே ஒரு பேகு, இரு இரு, ஒரே ஒரு பேக் நீ இப்படி வச்சோன்னா சின்னதாக தெரியும்ல. இங்கே பாருங்கள், அந்த ஒரே ஒரு பேக்கை பார்த்துக்கோங்க. அது உள்ளே என்னென்ன இருக்குது பாருங்கள்.
இதுனா ரெண்டு ஃப்ளாஸ்க் தண்ணி, பாப்பாவோட ஃபீடிங் பாட்டிலு, அதுக்கப்புறம் வைப்ஸு, டவலு, அப்புறம் டிஷர்ட்டு, ஜட்டி, இது கர்ச்சீஃபு இதெல்லாம் இருக்கு.
ரெண்டு ஃப்ளாஸ்க்கு, பாப்பாவோட ஃபீடிங் பாட்டிலு, வைப்ஸு, டவலு, இது ஒரு வாரத்துக்கான துணி, இது ஒரு ஒரு மாதத்துக்கான இந்த பக்கம் ஒரு துணி இருக்குது.
அப்புறம் டைப்பர் இருக்கு.
டைப்பர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும் அவ்வளோ டைப்பரு. டைப்பரே நம்ம ஆளுக்கு யூஸ் பண்ண மாட்டோம்.
அது நம்ம வெளியே போறோம்ல, திடீர்னு எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல, அதனால நம்ம முன்னெச்சரிக்கையா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது.
ஆமாம், நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி ஹலோ சார், இங்கே பாருங்க, நாங்கள் வந்து வெளியே போகிறோம் அப்படின்னா நாங்கள் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருப்போம் சரியா?
ஆஹ் இவரு பேசுறாராம்ப்பா. தம்பி யோகன் யோகன்
ஆ ஒரு பேக் எடுக்க மாட்டோம்.
அவர் வந்து நான் பேக் ரெடி பண்றேன், நான் பேக்கே திரும்பி திரும்பி பாக்குறாரு. அத்தை கிட்ட போயிட்டு என்ன தூக்குங்க தூக்குங்கன்னு அவங்கள பார்த்து வேற அழுகுறாரு.
தூக்க சொல்லி தூக்க சொல்லி கம்ப்ளைண்ட்.
ஆ ஹலோ சார், ஹலோ சொல்லுங்க, சே ஹலோ சொல்லுங்க. யோகன்பா ஹலோ சொல்லுங்க, சொல்ல செல்லமே பார்த்துட்டு இருக்காரு.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம வந்து வெளியே தான் போகிறோம். அதாவது ஒரு டின்னருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து அப்பா ரெடியாக இருக்காரு. ஹாய் சொல்லுங்க.
இங்க பாருங்க, சிம்பா பாக்குறான், என்ன எங்கேயோ கூட்டு போங்க. அப்பா ஜாலியாக சோஃபால உட்காந்துக்கிறாரு. ஸோ அப்பா, நானு, அம்மா, வரலட்சுமி, அப்புறம் வந்து ஸ்ரீ. ஸ்ரீ வந்து அங்கே போய் பிக்கப் பண்ணோம். ஏன்னா நேற்று வந்து வீட்டில் விட்டோம். ஸோ அதனால் ஸ்ரீயை பிக்கப் பண்ணிட்டு அப்புறம் வந்து அக்கா, அப்புறம் அவங்க பொண்ணு, அப்புறம் வந்து தவன், ரோகிணி, தவன். ஸோ இவங்க எல்லாம் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அது வந்து ஒரு சூப்பரான பிளேஸு. நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். காய்ஸ் ரீச் ஆயிட்டோம். ஸோ வந்து ஆப்போசிட்ல இருக்கோம் நம்ம. ஸோ நம்ம கூட யார் யாரெல்லாம் இருக்காங்க? Say hi.
Hi சொல்லுங்க.
ஸோ பத்தக்கா, ரோகி, ஸ்ரீ, அம்மா, அப்பா, வரலட்சுமி, யோகன் தம்பி இருக்காரு. இங்க வந்து தவன். என்ன எக்ஸைட்டடா இருக்கீங்களா?
I love scary stuff.
Really? Oh,
So பேய் படம் பார்க்க வேணும்.
பேய் பட்டம் பாக்குறீங்களா? உள்ளவா பேய் பட்டம் காமிப்பாங்க உனக்கு. டிவி இருக்கும், லைவா இருக்கும், டிவி இருக்கும்.
Yay!
Hotel restaurant வந்துட்டோம். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணவே பயமாக தான் இருக்கு. வாவ், வாங்க வாங்க வாங்க, பேய் இருக்குன்றாங்க. ஓபன் பண்ணுங்க மாமா. ஓப்பன். ஏய் come man come.
இல்ல இல்ல நீங்க வாங்க, நீங்க வாங்க.
Excuse my பேய், நாங்க குழந்தை கூட்டு வரோம். Go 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 man go. Why? No no. Yogan வந்து யோசிக்கிறாரு, நீ எல்லாம் ஒரு தகப்பனாடா, பார்க்க கூட்டு போவாங்க, பீச்சுக்கு கூட்டு போவாங்க, ஒரு மூணு மாச குழந்தை எங்கடா கூட்டு வந்திருக்க? Open open you throat. ஆ யாரா நீ மேல? எல்லாரும் ஒரு பயத்திலே இருக்காங்க.
பார்த்துதான் உட்காரணும். எங்க பார்த்தாலும் திடீர்னு மேல பார்த்தா மேல ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கு, கீழே பார்த்தா
திகிலோடவே போயிட்டு இருக்காங்க. இங்க ரெஸ்ட் ரூம் காணோம். உள்ள கொடுத்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே எல்லாரும் பாத்ரூமை தேடிட்டு ஓடுறாங்க. போங்கம்மா, ஒண்ணும் இல்லைங்கம்மா. ஸோ காய்ஸ், நம்ம உள்ள வந்துட்டோம். மா, அவன் அவன் மேல இருந்து கீழே இறங்குனானா என்ன பண்ணுவீங்க? அப்படியே எகிரிச்சு. ஸோ நமக்கு இந்த சீட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கெல்லாம் பார்க்கும்போது பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பயப்படுவீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஸோ வந்து ஒரு தீமே வந்து ஒரு கொஞ்சம் பயன்படுத்தும். என்னக்கா ஒரு மாதிரி வரீங்க, ஒரு பயத்திலே இருக்காங்க. வரலட்சுமிலாம் ஃபர்ஸ்ட் ஆணு கத்துனதோட சரி, அதுக்கப்புறம் அப்படியே நம்ம பயப்படாத மாதிரியே வெளியே காமிச்சப்போம் அப்படின்னு.
இந்த ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இந்த மியூசிக்கே தான் நம்ம வாயில வந்துட்டே இருக்கோம்.
இந்த டாரா டாரா பாரா அந்த மாதிரி, அது பாரா
அதே மாதிரிதான் யோகனுக்கு வந்து ஒரு பொம்மை வாங்கியிருக்கோம். அது வந்து ஒரு ஹிந்தி சாங் பாடுது.
பாரா பாரா பாரா, எல்லாரும் பாரா பாரான்னு தான் கத்திட்டு இருக்காங்க.
ரெண்டு நாளா அது கேட்டு கேட்டு ஜானா இருக்கும் போது அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இங்க வந்து
இந்த
இங்க வந்து இதை கேட்டு வீட்டுக்கு போயிட்டு இதே தான் வரும் நம்மளுக்கும்.
ஸோ நமக்கு வந்து ஃபுட்டு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஸோ எல்லாருமே இங்கே பாருங்க, இந்த போர்டெலாம் வச்சு ஒரு மாதிரி ம் ஓஜா ஓஜாவா அது எனக்கு தெரியாது, ஓஜா போர்டா? கைஸ், இது எல்லாம் அக்கா வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சாங்களாம். மேலே ஒருத்தன் இருக்கான் டிஸ்டர்பன்ஸ், அது தெரியல.
எல்லாத்தையுமே மேல இருக்கவன் பாத்துப்பான்.
இப்படிதான் மேலே ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். ஸோ இங்கே வந்து இப்போ சேஞ்ச் ஆச்சு. அதை நான் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இருக்க ஃபோட்டோஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து மூவ் ஆகுது. பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி இடம்?
இடம் பார்த்துருக்கேன்.
இடம் பார்த்துருக்காரு அப்பா உள்ளே வந்தேன். நாங்களே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். அப்பா தலையை சரியாரு, நான் மாட்டு வீட்டில் இருந்தேன்.
வெளியே இருந்தப்ப அது முடி மாதிரி இருந்தது. லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூக்கி மேல போட்டாங்க.
அவர் வாங்கி ஏதாச்சும் போ.
என்ன எட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு.
தவ தவ இங்கே வந்து தவன் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. யோகன் பாருங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா, எனக்கு பாலும் கொஞ்சோண்டு. ஸோ காய்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா hot and sour chicken soup எப்படி இருக்கு?
ஆவி பறக்குது நல்லா.
ஆல்ரெடி இங்கே ஆவியாக தான் சுற்றிட்டு இருக்கு, நீ வேற ஆவி பறக்குதா? டேஸ்ட் பண்ணு.
சூப்பர்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சூப் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அது கூட வந்து நமக்கு ஒரு welcome ட்ரிங்க்கும். So lemon I think, ஆமாம் லெமன் தான்.
This is pea chicken and this is pea soup.
Okay Okay, பேய் சூப்,
பேய் சூப்.
Uh, this is pea or the lemonade.
பே பேயோட லெமனு.
பேயோட லெமனு.
ஸ்ரீ டேஸ்ட் எப்படி இருக்கு? ஆ
பேயோட எலும்பு.
பேயோட எலும்பு. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு வைப்லேயே இருக்காங்க.
இன்னைக்கு எல்லாம் பேய் பேய் தான்.
ஆமா, பேய் வைப்லேயே இருக்காங்க.
எந்த நேரத்துல என்ன வருமோன்னு தெரியாம
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்லி கார்லிக் பொட்டேட்டோ பால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்ஸாக நமக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டன் சிக்கன் காப் அப்படின்னு சொன்னாங்க. கபாபுன்னு நினைக்கிறேன். அவர் வேறு நார்த் இந்தியனாக இருக்கார், என்ன சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கபாபு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோஸ் வச்சுருக்காங்க. பொட்டேட்டோ வந்து பொட்டேட்டோ ஃப்ளேவர்டு இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் விங்ஸு. ஓகே, நைஸ். ஸோ இது வந்து நம்ம கையில் தான் சாப்பிட்ணும், இப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். காய்ஸ், இப்போ தான் வேட்டையே ஆனமோ. இங்கே பாருங்கள், பெரி பெரி தவா சிக்கன், அப்புறம் வந்து விங்ஸ் வந்திருக்கு. அண்ட் then வந்து கிரில்டு ஃபிஷ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கிரில்டு ஃபிஷ் வந்து வேறு லெவலாக இருக்குது. யூஸ்வலாகவே பெரி பெரிய எனக்கு பிடிக்கும். ஸோ பெரி பெரியும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
பெரிய பெரிய பிரியர்.
ம் <laughs> பெரி பெரி பிரியர். ஸோ நீ எப்படி டேஸ்ட் பண்ண?
ம்.
அக்கா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு எல்லாமே.
அக்கா அக்கா வந்து
ஆக்சுவலி வந்துட்டு சித்தப்பா வந்துட்டு எல்லாத்துலயும் பெரிய பெரிய போட்டு சாப்பிடு, அப்பளத்தை கூட விட்டு வைக்க மாட்டேன்.
ஆ. <laughs>
நான் வந்துட்டு ஆம்லேட்ல தான் போட்டு சாப்பிடுவேன்.
நான் நான் வந்து அப்பளத்தில் கூட போட்டு சாப்பிடுவேன்.
வந்து எக்கே சாப்பிட மாட்டாங்க. ஆனா அதுல பெரி பெரி போட்டு ஊத்தா சாப்பிடுவாங்க.
ஆனால் பெரி பெரி கொடுத்தா. <laughs> ஏ பெரி பெரி ப்ரான் கொடுக்குறாங்க. ஸ்டார்டர்ஸே வந்து ஃபுல்லாகிடும் போல், அவ்வளோ இருக்குது. அம்மா வந்து ஒன்று ஒன்று டேஸ்ட்டை பார்த்து பார்த்து இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்காரு. <laughs> எனக்கு இந்த பெரி பெரி பார்க்கும்போது அப்படியே நாக்கெல்லாம் ஊறுது. டேஸ்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையான டேய் டேய் தவன் தவன் அவன் அவன் பேய்டா, அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுறா. பேய் குல ஆ பேய் குலத்துக்கே ஒரு இது பண்ணிட்டு இருக்கியாடா. இப்போ வந்து நம்ம மெயின் கோர்ஸ் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ ஸ்டார்டர்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸ்டார்டர்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. ஸோ இப்போ மெயின் கோர்ஸ் வந்து நாங்கள் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வந்து இங்கே வந்து வெஜ் நூடுல்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முகல் வெஜ் பிரியாணி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா வெஜ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சாம்பார், ரசம். ஸோ நீங்கள் பெரியவங்க யாராவது கூப்பிட்டு வந்தால் இங்கே வந்து கர்ட் ரைஸ். கர்ட் ரைஸ் என்னதான் இருந்தாலும் கர்ட் ரைஸ் வேறு லெவல். அப்புறம் என்ன இருக்குது இதில்?
பன்னீர் மிக்ஸ்டு வெஜ் இருக்குது. இங்கே வந்து நான் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிரேவிஸு, சிக்கன் கிரேவி அதெல்லாம். அப்புறம் எக் ரைஸ், கோஸ்ட் மட்டனா, ராரா கோஸ்ட் மட்டன், எக் ரைஸு, இது பிரியாணி, அப்புறம் அதுக்கான ரைத்தா. இங்கே வந்து ஒரு குலோப் ஜாமுன், இங்கெல்லாம் டெசர்ட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு, கேக்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் நம்ம எது எது எடுக்கலாம். ஸோ காய்ஸ், டின்னர் வந்து முடிச்சிட்டோம். ஹாண்டடோட ஒரு பயங்கரமா. அக்கா எப்படி இருந்தது?
செமையா இருந்தது.
சூப்பரா இருந்தது.
சிரிச்சு சிரிச்சு கண்ணுல தண்ணி, வயிறு வலி எல்லாம் வந்துருச்சு.
வயிறு
ஸோ வந்து
புட்டி புட்டி சாப்பிட வச்சாங்க.
ஆமா,
ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப வந்து சூப்பரான. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா, இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. லொக்கேஷன்லாம் நான் கீழே கொடுக்குறேன், சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ஒன் டைம் ட்ரை பண்ணலாம். பட் அடி
யாரெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இப்போதான் நம்ம வீடியோவே போடுறோம், அதுக்குள்ளே எப்படி என்ஜாய் பண்ணுவோம்?
ஆஹா, அது ஆல்ரெடி போயிருப்பாங்கல்ல, அவங்க சொல்லுவேன்.
ஓ அந்த மாதிரி. ஸோ கைஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்ததுக்கா? ஃபஸ்ட்டு ஒரு டைம் வரலாமா இல்லை ரெண்டு மூணு டைம் வரலாமா?
வரலாம். கிட்ஸோட வரணும்னா எத்தனை டைம் வேணாலும் வரலாம்.
சாப் அவனுங்களே சாப்பிட்ருவானுங்க பேய் பார்த்து.
ஃபர்ஸ்ட் பயந்தான் அந்த நவன் வந்து ஃபர்ஸ்ட் பயந்தான்.
பேய் பயமே போயிடும் பசங்களுக்கு.
நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கே போய் கை கொடுத்துட்டு வரான்.
ஸோ வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much, bye.